رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ فلينظر الإنسان مما خلق خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر. நாங்கள் அல் குர்ஆனுடைய சிறிய சூறாக்கள் அதனுடைய விளக்கங்கள் என்று நாங்கள் பார்த்து வருகிறோம். அதிலே இன்று நாங்கள் சூரத்து தாரிக் வரைக்கும் நாங்கள் வந்திருக்கின்றோம். இதுக்கு முன்னால் நாங்கள் பல சூறாக்கள் பார்த்து வந்தோம். எனவே ஹஜ்ஜி காரணமாக சில கிழமைகள் வந்து நாங்கள் ஹஜ்ஜி சம்பந்தமாக நாங்கள் பார்த்து வந்தோம். திருப்பி அல் குர்ஆனுடைய விளக்கம், அல் குர்ஆனை படிக்கிறது வந்து ஒரு முக்கியமான அமல். அல் குர்ஆனை ஓதுவது, அதை படிப்பது எல்லாம் வந்து நன்மையுடைய விடயங்கள். அல் குர்ஆன் ஒவ்வொரு ஒவ்வொரு எழுத்துக்கும் வந்து நன்மை இருக்கின்றது. எனவே எங்களை வழிகாட்டக்கூடியது, வழி நடத்தக்கூடியது அல்லாஹுடைய வேதம் அல் குர்ஆனாக இருக்கின்றது. எனவே நாங்கள் இதை படிப்பதன் மூலமாக நாங்கள் நேரான வழியிலே வாழலாம். எனவே இந்த சூரத்து தாரிக்கை பொறுத்தவரையிலே ஒரு முக்கியமான ஒரு சூறாவாக இருக்கின்றது சூரா அத்தாரிக். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தொழுகையிலே அதிகமாக ஓதி இருக்கின்றார்கள். லுஹர் தொழுகை, அசர் தொழுகையிலே சூரத்து தாரிக், சூரத்துல் புரூஜ், வஷம்சி வதுஹாஹா இது போன்ற இந்த சூறாக்கள் வந்து நபி அவர்கள் அதிகமாக ஓதி இருக்கின்றார்கள். அதே போன்று சஹாபாக்களுக்கும் தொழுகையிலே ஓதுவதற்கு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய கூட்டத்துக்கு அவர்கள் தொழுகை நடத்தக்கூடியவராக இருந்தார்கள். அவருக்கும் நபி அவர்கள் வந்து இப்படியான நடுத்தரமான சூறாக்களை நீங்கள் ஓதி தொழுவியுங்கள், அது மனிதர்களுக்கு லேசாக இருக்கும் என்று நபி அவர்கள் படித்துக் கொடுக்க இருக்கின்றார்கள். எனவே இந்த சூரத்து தாரிக் வந்து ஒரு முக்கியமான சில முக்கியமான விடயங்களை, முக்கியமான இலக்குகளை கொண்ட ஒரு சூறாவாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அதிலே குறிப்பாக சூரத்து தாரிக் வந்து என்ன விதமான தகவல்களை, என்ன மெசேஜ்களை எங்களுக்கு தருகின்றது என்று பார்ப்போம் என்றால், முக்கியமாக மனிதனுடைய படைப்பு, அல்லாஹ் தாலா மனிதனை எவ்வாறு படைத்தான், அவருடைய படைக்கோலத்தை பற்றி அழகா தெளிவுபடுத்துகின்ற அந்த சூரா வந்து அந்த மனிதனை அல்லாஹ் எவ்வாறு இந்த உலகத்தை படைத்து மனிதர்களை எவ்வாறு படைத்தானோ அதே மனிதனை மரணித்ததன் பின்னால அவனை திருப்பி எழுப்புவது சம்பந்தமாக அந்த விடயத்தை பற்றி கூறுகின்றான். மனிதனை அல்லாஹ் எவ்வாறு அழகா படைத்தானோ அந்த மரணித்ததன் பின்னால அவனை திருப்பி எழுப்புவது வந்து அல்லாஹ்வுக்கு கஷ்டமான விஷயமா இல்ல. இவ்வளவு அழகாக எந்த ஒரு முன்மாதிரியும் இல்லாம படைத்த மனிதனை வந்து அதே மனுஷனை வந்து திருப்பி எழுப்புவது வந்து கஷ்டமான விடயம் அல்ல. ஆனால் மக்கா காபிர்கள் வந்து அதை ஒரு கஷ்டமான விடயமாக, அது ஒரு நடக்க முடிய முடியாத ஒரு விடயமாக மக்கா காபிர்கள் கூறினார்கள். இதை அல்லாஹு தாலா நிரூபிக்கும் விதமாக அல் குர்ஆனிலே பல பல இடங்களில் அல்லாஹு தாலா கூறியிருக்கின்றான். சூரத்து தாரிக்கிலே இதை தெளிவாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். வஸ்ஸமாஇ வத்தாரிக், வானத்தின் மீதும் தாரிக்கின் மீதும் சத்தியமாக. நாங்கள் பார்க்கின்றோம் அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய அந்த உலகத்திலே இருக்கின்ற அற்புதங்கள், அத்தாட்சிகள், இவைகளை அல்லாஹு தாலா சத்தியம் பண்ணி கூறுகின்ற சூறாக்களை நாங்கள் படித்து வந்தோம். வஷம்சி வதுஹாஹா, சூரியன் மீதும் அந்த துஹா பொழுதின் மீது சத்தியமாக, அதே போன்று வல்லைலி இதா யக்ஷா, இரவின் மீது சத்தியமாக, அதே போன்று அந்த மனித அந்த அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள், உலகத்தில் அல்லாஹு தாலா வைத்திருக்கின்ற அந்த அத்தாட்சிகள் வந்து நிறைய இருக்கின்றன. ஒன்று வந்து வானம், சூரியன், நட்சத்திரங்கள், அதே போன்று சந்திரன், இதெல்லாம் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள். இந்த உலகம் வந்து செயற்படுவதற்கு இவைகள் எல்லாம் அல்லாஹ் வைத்திருக்கின்ற அத்தாட்சிகளாக இருக்கின்றன. இந்த சூறாவில வந்து வானத்தின் மீதும் தாரிக்கின் மீதும் சத்தியமாக. வானம் என்பது அல்லாஹ்வுடைய ஒரு பிரமாண்டமான படைப்பு. அது எங்களுக்கு மிகவும் மனிதரோடு மனிதனுடைய வாழ்க்கையோடு மிகவும் தொடர்புடைய ஒன்றாக இருக்கின்றது. அதே போன்று தாரிக்கின் மீது சத்தியமாக. வமா அத்ராக மத்தாரி, தாரிக் என்றால் என்ன என்பதை உமக்கு அறிவித்தது என்ன என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். அப்ப தாரிக் என்று சொன்னால் அல்லாஹ் தாலா இங்க தாரிக் என்று கூறியிருக்கின்றான். அப்ப தாரிக் என்றால் என்ன, அதனுடைய மகத்துவத்தை பற்றி அல்லாஹ் தாலா அடுத்த வசனத்திலே கூறிவிட்டு அந்நஜ்மு சாகிப், அது பிரகாசிக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கின்றது. பிரகாசம், ஒளியை இருளை வந்து கிழித்து சென்று அந்த ஒளியை தரக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் தாரிக்காக இருக்கின்றது. பொதுவாக விடிவெள்ளி என்று கூறுவார்கள். நாங்கள் சுப பொழுதிலே பார்க்கின்ற நேரத்தில் ஒரு நட்சத்திரம் வந்து மிகவும் பிரகாசமாக இருக்கும், அந்த நட்சத்திரம் என்று கூறுவார்கள். ஆனால் பொதுவாக எந்த நட்சத்திரம் எல்லாம் வானத்திலே மின்னிக் கொண்டிருக்கின்ற ஒளியை பிரகாசமாக தந்து கொண்டிருக்கின்றதோ இந்த எல்லா நட்சத்திரத்துக்கும் கூறலாம். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியாக இருக்கின்றது. வானவியல் ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள், நட்சத்திரங்கள் வந்து அந்த நட்சத்திர ஒளிகள் வந்து மிகவும் தொலைவில் இருக்கின்றது, மிகவும் தொலைவிலே நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அவைகளுடைய அந்த ஒளிகள் வந்து இந்த பூமிக்கு வந்து சேர்றதுக்கு எத்தனையோ ஒளி ஆண்டுகள் வரும் என்று சொல் சொல்லுகின்றார்கள். அப்ப அவைகளில ஒளியை வந்து பிரகாசமாக தரக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் வந்து மிகவும் பலமான நட்சத்திரங்கள். அப்ப அவைகளுடைய ஒளிகள் வந்து இந்த பூமியை வந்து அடைகின்றது என்று சொன்னால் அது மிகவும் அல்லாஹ்வுடைய பலமான அந்த அத்தாட்சிகளிலே உரியது என்று கூறுகின்றார்கள். அப்ப ஒளி ஆண்டு என்றது வந்து மிகவும் மிகவும் ஒரு வேகமாக செல்லக்கூடிய ஒன்றுதான் ஒளி. அப்படித்தானே? நாங்க ஒன்று வெளி வெளிச்சத்தை நாங்கள் ஒரு இடத்துக்கு நாங்கள் அடிச்சோம் என்று சொன்னால் அது மிகவும் வேகமாக சென்றடையும். அப்ப அந்த மேக மிகவும் வேகமாக வரக்கூடிய ஒளி வந்து பல ஆண்டுகள் அவைகள் பயணிக்கும் என்று சொன்னால் அது எவ்வளவு தொலைவிலே அந்த நட்சத்திரங்கள் இருக்க வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய இந்த வானம் என்ற படைப்பு வந்து எவ்வளவு விசாலமானது, எவ்வளவு பிரமாண்டமானது என்பதை தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப வானம், அந்த வானத்திலே இருக்கின்ற நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் வந்து அந்த வானத்திலே பிரமாண்டத்தை தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியுமாக இருக்கின்றது. வமா அத்ராக மத்தாரிக் அந்நஜ்மு ஸாகிப் இன் குல்லு நஃப்ஸின் லம்மா அலைஹா ஹாஃபில். அப்ப இப்படியான ஒரு சத்தியத்தை கூறிவிட்டு அல்லாஹ் தஆலா ஒரு முக்கியமான விடயத்தை கூறுகின்றான். இன் குல்லு நஃப்ஸின், எந்த ஒரு ஆத்மாவும் இல்லை, லம்மா அலைஹா ஹாஃபில், அவைகளுக்கென்று அவைகளை அவருடைய செயல்களை பாதுகாக்கக்கூடிய மலக்குமார்கள் இருந்தே தவிர. ஒவ்வொரு படைப்புக்கும் வந்து அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கின்றான்? மலக்குமார்களை நியமித்திருக்கிறான். அப்ப மனுஷன் வந்து ஒரு முக்கியமான படைப்பு, அல்லாஹ்வுக்கு மிகவும் வேண்டிய ஒரு படைப்பு. அந்த ஒவ்வொரு படைப்புக்கும் அல்லாஹ் தஆலா என்ன செய்திருக்கின்றான்? ஒரு மலக்கை நியமித்திருக்கின்றான். மலக்குமார்கள் என்பது அல்லாஹ்வுடைய மிகவும் சிறந்த படைப்பாக இருக்கின்றது. அப்ப ஒவ்வொரு மலக்குமார்களையும் வந்து அல்லாஹ் தாலா மனிதர்களுக்கு பாதுகாவலராக அல்லாஹ் தாலா நியமித்திருக்கின்றான். அப்ப அவர்களுடைய வேலை என்ன? கிராமன் காத்திபீன் யஅலமூன மா தஃஅலூன். அந்த மலக்குமார்கள் என்ன செய்வார்கள்? அந்த மனிதர்கள் செய்கின்ற அமல்களை பதிவு செய்து கொண்டு பாதுகாத்துக் கொண்டு இருப்பார்கள். அப்ப நல்ல அமலோ தீயமலோ இவை அனைத்தையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாவலர் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் இருந்தே தவிர இல்லை என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே ஒரு முக்கியமான தகவல். அப்ப எங்களுக்கு வந்து அல்லாஹு தாலா என்ன செய்திருக்கின்றான்? எங்களுக்கு அந்த செயல்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாவலனை வைத்திருக்கின்றான். அப்ப மனிதன் வந்து யாரோட கண்ட்ரோல்ல இருக்கின்றான்? அல்லாஹுடைய கண்ட்ரோல்ல தான் ஒரு மனுஷன் இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய மலக்குமாரை அல்லாஹ் தஆலா நியமித்து அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல்ல ஒரு மனுஷன் இருக்கின்றான். அப்ப மனுஷனுக்கு வந்து நினைத்த மாதிரி செயற்பட முடியாது. அவன் செய்கின்ற ஒவ்வொரு செயற்பாடுகளுக்கும் அவன் மறுமையிலே அவன் கேள்வி கேள்வி கணக்கு கேட்கப்படக்கூடியவனாக, அவன் அவனுடைய ஒவ்வொரு செயற்பாடுகளுக்கும் பொறுப்பு செல்ல வேண்டியவனாக ஒரு மனிதன் இருக்கின்றான் என்ற தகவலை அல்லாஹ் தாலா எங்களுக்கு கூறுகின்றான். எனவே மலக்குமார் வந்து என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? எங்களுடைய ஒவ்வொரு செயற்பாடுகளையும் பதிந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மலக்குமார்கள் எப்படிப்பட்டவர்கள்? அவர்கள் ஒரு தூய்மையான படைப்பு. அவர்கள் அல்லாஹ் செல்லுகின்ற அல்லாஹ்வுடைய கட்டளையை சரியாக செயற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த படைப்பாகி அந்த மலக்குமார்கள் வந்து எங்களோடு இருக்கின்றார்கள். அப்ப நாங்கள் அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த எண்ணம் இருப்பதோட எங்களோடு ஒரு அல்லாஹ்வுடைய சிறந்த ஒரு படைப்பு அந்த மலக்கு இருக்கின்றது என்ற அந்த உணர்வோடு நாங்கள் வாழ வேண்டும் என்பதை இந்த வசனம் எங்களுக்கு தெளிவாக கூறிக்கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக அல்லாஹ் தாலா மனிதன் தன்னை பற்றி சிந்திக்க வேண்டும். அவன் எப்படியான படைப்பு, அவன் அல்லாஹ்வுடைய அந்த அதிகாரத்தில் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அந்த மனிதன் வந்து இன்னும் ஒரு விடயத்தை அவன் சிந்திக்க வேண்டும். பல் யன்துரில் இன்சானோ மிம்ம ஹுலிக், மனிதன் வந்து பார்க்கட்டும், மிம்ம ஹுலிக், அவன் எதிலிருந்து படைக்கப்பட்டான் என்பதை அந்த மனிதன் பார்க்கட்டும். அவன் பெருமை அடிக்கக்கூடிய மனிதன் வந்து தன்னுடைய அடிப்படையை பற்றி சிந்திக்க வேண்டும். அவன் பெருமைப்படுவதற்கு தகுதியானானா தகுதியானவனா என்பதை அந்த மனிதன் சிந்திக்க வேண்டும். பல் யன்துரில் இன்சானு மிம்ம ஹுலிக், மனிதன் வந்து எதிலிருந்து படைக்கப்பட்டான் என்பதை அந்த மனிதன் சிந்தித்து பார்க்கட்டும். ஹுலிக மின் மாஇன் தாஃபிக், பீரிட்டு வரக்கூடிய அந்த தண்ணி நீரிலிருந்து அவன் படைக்கப்பட்டான். அப்ப ஒரு மனிதன் வந்து விந்திலிருந்து தான் ஒரு மனிதன் படைக்கப்பட்டான். யஹ்ருஜு மின் பைனி சுல்பி வத்தராயிப், அந்த விந்து எங்கிருந்து வருகின்றது? முதுக முதுகு முள்ளு, முதுகந்தண்டு, அதே போன்று நெஞ்சிலே இருக்கின்ற அந்த நெஞ்சு முள்ளு, அவைகளுக்கு இடையிலிருந்து அந்த வரக்கூடிய அந்த பீரிட்டு வரக்கூடிய அந்த நீரிலிருந்து அந்த மனிதன் படைக்கப்பட்டான் என்று அல்லாஹ் தாலா இந்த விஞ்ஞானத்தை அழகா தெளிவாக கூறுகின்றது. அப்ப ஒரு மனிதனுடைய படைக்கோலத்தை பற்றி எத்தனையோ வருடங்களுக்கு முன்னால, ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால அல்லாஹு தாலா அழகாக கூறியிருக்கின்றான். மனிதனுடைய படைப்பு என்ன, மனிதனுடைய படை மனிதனுடைய எதிலிருந்து படைக்கப்பட்டான் என்பதை அல்லாஹு தாலா தெளிவாக இந்த வசனத்திலே கூறுகின்றான். ஒரு மனுஷன் வந்து அவன் எதிலிருந்து படைக்கப்பட்டான் என்பதை அவன் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப அவனுடைய மனிதன் வந்து ஒரு அற்பமான படைப்பு என்பதை இந்த அல்லாஹ் இந்த குர்ஆன் வசனத்திலே கூறுகின்றான். இன்னஹு அலா ரஜஇஹி லகாதிர், இப்படி ஒரு ஒரு விந்திலிருந்து ஒரு மிகவும் சொற்பமான ஒரு சிறியோரு ஒரு அணுவிலிருந்து படைக்கப்பட்ட மனிதனை வந்து அல்லாஹ் தாலா அப்படியான ஒரு அணுவிலிருந்து அல்லாஹ் தாலா என்ன செய்தான், இவ்வளவு அழகான படைக்கோலத்தோடு படைத்த அல்லாஹுக்கு இன்னஹு அலா ரஜஇஹி லகாதிர், அந்த அல்லாஹ் வந்து அவனை திருப்பி மீட்டெடுப்பதன் மீது சக்தி பெற்றவனாக இருக்கின்றான். அப்ப அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சான், மண்ணால ஒவ்வொரு உறுப்புகளையும் அல்லாஹ் தாலா கொடுத்து மண்ணால என்ன செய்தான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்தான். அவ்வாறு ஒவ்வொரு மனிதனையும் படைத்தானா?
இல்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை தான் அப்படி ஒவ்வொரு உறுப்பாக அல்லாஹ் தஆலா படைத்தான். அந்த மனுஷனை வந்து ஒரு சின்ன ஒரு விந்திலிருந்து, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய முதுகெலும்பிலிருந்து வரக்கூடிய அந்த விந்திலிருந்து அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றான். அப்படி இவ்வளவு அற்புதமாக அல்லாஹ் தஆலா படைத்திருக்கின்றான். இப்படி அற்புதமான முறையிலே அந்த படைத்த இறைவனுக்கு இன்னஹு அலா ரஜஇஹி லகாதிர், அவனை திருப்பி அவனை மீட்டெடுப்பது, அவன் மரணித்ததன் பின்னால அவனை திருப்பி அவன் இருந்த அந்த படைக்கோலத்துக்கு அவனை திருப்பி எடுப்பது வந்து அதன் மீது அல்லாஹ் தஆலா சக்தி பெற்றவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே முக்கியமான ஒரு தகவல், அல்லாஹ் தஆலா மனிதனை படைக்கோலத்தை பற்றி தெளிவாக கூறுகின்றான். திருப்பி அவனை மீட்டு எடுப்பது அதற்கு சக்தி பெற்றவன் என்பதை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். யௌம துபுல ஸராயிர், அப்ப எந்த நாள் அல்லாஹ் தஆலா மீட்டெடுப்பான்? யௌம துபுல ஸராயிர், இரகசியங்கள் எல்லாம் வெளிப்படுத்தப்படக்கூடிய நாள், இரகசியம் எல்லாம் வெளிப்படுத்தப்படக்கூடிய அந்த நாளிலே அல்லாஹ் தஆலா மனிதனை மீட்டெடுப்பான் என்று கூறுகின்றான். எனவே இந்த உலகத்துல வந்து நாங்க என்ன செய்யறோம்? பல விடயங்களை நாங்கள் மறைத்து வைத்திருக்கின்றோம். பல ரகசியங்களை ஒவ்வொருத்தரும் அவரோட மனிதர்கள் மனிதர் மனித மனதிலே அவர்கள் பதித்து வைத்திருக்கின்றார்கள், பாதுகாத்து வைத்திருக்கின்றார்கள், மறைத்து வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று ஒவ்வொரு அவருடைய செயற்பாடுகளை யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைத்திருக்கின்றார்கள். அப்ப இந்த மறுமையுடைய நாள் வந்து அல்லாஹ் தாலா மறுமையுடைய நாளை பல பலவாறு அல்லாஹ் தாலா வர்ணிப்பதை நாங்கள் அல் குர்ஆனிலே பார்க்கின்றோம். இந்த மறுமையுடைய நாளை வந்து அல்லாஹ் தாலா இந்த இடத்தில் எப்படி வர்ணிக்கின்றான்? யௌம துபுல ஸராயிர், அந்த மறுமையுடைய நாள் எப்படிப்பட்ட நாள் என்று சொன்னால் இரகசியங்கள் எல்லாம் மறைத்து வைத்து வைத்திருக்கப்படக்கூடிய அந்த இரகசியங்கள் எல்லாம் பரிசோதிக்கப்படக்கூடிய நாள். துபுலான்னு சொன்னால் பரிசோதிக்கப்படும். அப்ப பரிசோதிக்கப்படக்கூடிய நாள் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். அப்ப வெளிப்பட்டு மட்டுமில்ல, அல்லாஹ் தாலா என்ன செய்கின்றான்? ஒவ்வொரு ரகசியங்களையும் மனிதன் செய்த ஒவ்வொரு செயற்பாடுகளையும் என்ன செய்வான் அல்லாஹ் தாலா அங்கு ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்படும், பரிசோதிக்கப்படக்கூடிய நாள் என்று அல்லாஹ் தாலா கூறுகின்றான். எனவே நாங்கள் மறைத்து வைத்திருக்கக்கூடிய செயற்பாடுகள் இவைகளெல்லாம் அந்த மலக்குமார்கள் எங்களுக்கு அந்த உலகத்துல மலக்குமார்களை தந்து எங்களுடைய செயற்பாடுகளை பதிய வைத்திருக்கின்றான். அதே போன்று அந்த செயற்பாடுகள் என்ன செய்யப்படும்? மறுமையுடைய நாளிலே வெளிப்படுத்தப்பட்டு அவைகள் ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்படும். அப்ப இப்படியான செயற்பாடுகளை நாங்கள் செய்கின்ற நேரத்திலே பல தடவை நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும், எங்களுடைய செயல்களை பற்றி சிந்திக்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய நல்ல செயல்களை எங்களுடைய பதிவேட்டிலே நாங்கள் பதிவு செய்வதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும் என்ற விடயங்களை இந்த வசனம் குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப மலக்குமார்களை நியமித்து அவர்கள் பதிகின்றார்கள். அதற்கு பின்னால் அந்த மனிதன் வந்து படைக்கப்பட்டவன் மரணித்து திருப்பி எழுப்பப்படுகின்றான். திருப்பி எழுப்பப்படுகின்ற நேரத்திலே அவனுடைய செயற்பாடுகள் எல்லாம் வெளிப்படுத்தப்பட்டு அங்கு அவைகள் எல்லாம் பரிசோதிக்கப்படும் என்பதை இந்த வசனம், இந்த சூரா எங்களுக்கு தெளிவாக கூறுகின்றது. ஃபமா லஹு மின் குவத்தின் வலா நாசிர். அப்ப அந்த நேரத்துல ஏன் இந்த விஷயத்தை நீங்க என்ன செய்ய வேண்டாம், வெளிப்படுத்த வேண்டாம் என்று சொல்லி எங்களுக்கு பேசுவதற்கோ அல்லது அவைகளை தடுப்பதற்கோ எங்களுக்கு எந்த சக்தியும் கிடையாது. எங்களுக்கு எதிராக எங்களுக்கு எதிராக கொண்டு வரக்கூடிய சாட்சிகள் அல்லது எங்களுக்கு எதிராக வழங்கப்படக்கூடிய எந்த தீர்ப்பையும் தடுப்பதற்கோ நிறுத்துவதற்கோ எந்த விதமான சக்தியும் கிடையாது. அப்ப அந்த மறுமையுடைய நாள்ல வந்து நாங்கள் கை கட்டி நிற்க வேண்டிய நிலைமைதான், எங்களுக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை என்பதை இந்த வசனம் கூறுகின்றது. ஃபமா லஹு மின் குவத்தின், அவனுக்கு எந்த விதமான சக்தியும் இல்லை. வலா நாசிர், அவனுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் யாரும் இல்லை. அப்ப ஒரு மனிதன் வந்து பாவம் செய்து அவன் தவறுகளை செய்துவிட்டு மறுமையிலே வந்து நிற்கின்ற நேரத்திலே தன்னை தடுப்பதற்கு தனக்கு எந்த விதமான சக்தியும் கிடையாது, அவனுக்கு உதவி செய்வதற்கும் யாரும் கிடையாத அந்த நாள் என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றான். எனவே இந்த சூரா தாரிக் வந்து எங்களுக்கு மிகவும் ஆழமான தகவல்களை எங்களுக்கு இந்த வசனம் குறிப்பிடுகின்றதை கூறு பார்க்கின்றோம். வஸ்ஸமா இதாத்திர் ரஜ, மீட்டு கொடுக்கக்கூடிய வானத்தின் மீது சத்தியமாக, வல் அருதி தாத்தி சத, பிளந்து கொடுக்கக்கூடிய பூமியின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் தாலா அடுத்த இரண்டு வசனங்களை கூறுகின்றான். இதுவும் இதுவும் மிகவும் இந்த உலகத்தை பற்றி கூறக்கூடிய ஒரு அற்புதமான இரண்டு விடயமாக இருக்கின்றது. இதுவும் ஒரு விஞ்ஞானத்தை கூறக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. வஸ்ஸமாயி, வானத்தின் மீது சத்தியமாக, தாத்திர் ரஜஇ, மீட்டு கொடுக்கக்கூடிய வானம். அப்ப வானம் வந்து என்ன செய்யுது? மீட்டு கொடுக்குது. என்ன செய்யுது? மலையை வந்து திருப்பி திருப்பி கொடுக்குது என்ற அர்த்தத்தை சொல்லலாம். தாத்திர் ரஜ, அந்த மலை வந்து என்ன செய்யுது? பூமிக்கு இறங்குது, அது தண்ணீராக இறங்குகின்றது. திருப்பி என்ன செய்யுது? வானம் அந்த மலை எடுக்குது. அப்படித்தானே? வானம் வந்து என்ன செய்யுது? மலை மேகங்கள் அந்த பூமியில இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை வந்து ஆவியாக என்ன செய்யுது? மேகங்கள் திருப்பி வானத்துக்கு எடுத்துக்கொள்கின்றன. எடுத்துக்கொண்டு மறுவா தேவைப்படுகின்ற இடங்களுக்கு தேவைப்படுகின்ற சந்தர்ப்பங்களிலே அந்த பூமிக்கு என்ன செய்யுது? திருப்பி மீட்டு கொடுக்குது தண்ணீரை. இது அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு அற்புதமா இருக்கின்றது. என்ன செய்யுது? தண்ணீர் வந்து எங்களுக்கு இறங்குகிறது, மறுவ திருப்பி வானத்தை நோக்கி செல்கின்றது. திருப்பி வானம் என்ன செய்யுது? எங்களுக்கு மழையை திருப்பி தருகின்றது. அதே போன்று கடல்களில் இருந்து தண்ணீர்கள் மலை மேகங்களுக்கு எடுக்கப்பட்டு அவைகள் பூமியில வேறு திசைகளுக்கு வழங்கப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இது அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு அற்புதமாக, ஒரு அழகிய விஞ்ஞானமாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். வல் அர்தி தாத்தி சத, பூமி என்ன செய்யுது? அந்த மலையை அந்த உள்வாங்கி அந்த பூமி என்ன செய்யுது? அது பிளந்து பயிர்கள் செழிப்பாக வளர்வதற்கு அந்த பூமி என்ன செய்யுது? அது உறுதுணையாக இருக்கின்றது. இது மனிதனுடைய வாழ்க்கைக்கு அது ஒரு ஒரு ஆதார வாழ்வு ஆதாரமாக, அந்த மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஒரு துணையாக அந்த பூமி இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இதுவும் அல்லாஹ்வுடைய ஒரு சிறந்த அற்புதமாக அத்தாட்சியாக இருக்கின்றது. எனவே இப்படியான அழகான தகவல்களை சூற கூறக்கூடியதாக இந்த சூரா தாரிக் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் மீதமுள்ள பகுதிகளை இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற பாடங்களிலே பார்ப்போம். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.